Chengalpattu அடுத்த சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் தொழிலதிபரும் திமுக நிர்வாகியுமான ரித்தீஷ் என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்து 140 பவுன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் நவீன் வழங்க கேட்கலாம். நவீன், வணக்கம். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். செங்கல்பட்டு அருகே சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில வசித்து வருபவர் ரித்தீஷ். இவர் வீடு பாரதியார் தெரு பகுதியில வந்து இருக்கிறது. இவரது தெருவின் பக்கத்துல வந்து இவரது மகன் வீடும் இருக்கிறது. நேற்று இரவு தனது குடும்பத்துடன் அவர் அவருடைய மகன் வீட்டிற்கு சென்று இரவு தங்கியுள்ளார். இன்று காலை ஒரு நிகழ்ச்சிக்கு செல்வதற்காக தனது வீட்டிற்கு வந்து பார்த்தபோது அவரது வீட்டின் முன்பக்க கதவு வந்து உடைக்கப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். தொடர்ந்து உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 140 சவரன் தங்க நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்கள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டது கண்டு வந்து அதிர்ச்சி அடைந்தார். தொடர்ந்து இது குறித்து மறைமலை நகர் காவல்துறையினருக்கு வந்து தகவல் தெரியப்படுத்தினார். தகவலின் அடிப்படையில சம்பவ இடத்திற்கு வந்த 20க்கும் மேற்பட்ட போலீசார் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து தீவிர விசாரணையை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இவர் ரித்தீஷ் என்பவர் பிரபல தொழிலதிபராகவும் திமுக நிர்வாகியாகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில இவரது வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் இந்த பகுதி முழுவதுமாக ஒரு பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது கூடுவாஞ்சேரி உதவி ஆணையர் தலைமையில 20க்கும் மேற்பட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் உதவியுடன் இந்த கொள்ளையர்களை தேடும் பணிகளை வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் இப்பகுதியில வந்து ஒரு பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி நவீன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.